வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க பொருட்கள் மீதான வரிகளை நீக்கிய மார்க் கார்னி, அமெரிக்காவுக்கு பணிந்ததா கனடா? அதிர்ச்சியில் தொழிற்சங்கங்கள். குழந்தைகள் விளையாடும் ஆன்லைன் விளையாட்டு தளமான ரோப்ளாக்ஸால் தற்கொலை செய்த நபர், விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. ஒரே இரவில் கனேடிய வணிகங்களுக்கு வந்த பேரதிர்ச்சி, அதிர்ச்சியில் உரிமையாளர்கள். மசாஜ் செய்ய போன இடத்தில் நடந்த பயங்கரம், நம்பி போன பெண்ணுக்கு நேர்ந்த கதை. கனடாவில் பெண்ணுக்கு நேர்ந்த கதை, விமான நிறுவனத்தின் தவறால் 15 மணி நேர காத்திருப்பு, நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றங்களை தணிக்கும் முயற்சியில் கனடா ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்கள் மீதான பதிலடி வரிகளை செப்டம்பர் 1 முதல் நீக்குவதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இந்த முடிவு அமெரிக்கா மெக்சிகோ கனடா ஒப்பந்தத்தின் கீழ் வரும் பொருட்களுக்கு பொருந்தும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் பிரதமர் கார்னி தொலைபேசியில் உரையாடிய மறுநாள் இந்த அறிவிப்பு வெளியானது. இந்த உரையாடலை பயனுள்ளதாக இருந்தது என்று ட்ரம்ப் வர்ணித்தார். கனடாவின் இந்த நடவடிக்கையை நல்லது என்று அவர் வரவேற்றுள்ளார். இரு தலைவர்களும் தங்கள் நாடுகளுக்கிடையேயான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவு குறித்து விவாதித்ததாக கூறப்படுகிறது. இந்த வரி நீக்கம் எதிர்கால வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு நல்ல அடித்தளத்தை உருவாக்கும் என்று கார்னி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எனினும் அமெரிக்காவின் செக்டோரல் டியூட்டிஸுக்கு பதிலாக எஃகு, அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீதான தனது பதிலடி நடவடிக்கைகளை கனடா தொடரும் என்று பிரதமர் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த துறைகள் தொடர்பான பிரச்சினைகள் வரவிருக்கும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் மையப்புள்ளியாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகளின் கீழ் கனடா மற்றும் அமெரிக்கா இடையேயான 85% வர்த்தகம் வரியில்லாமல் இருக்கும் என்று கார்னி குறிப்பிட்டார். கனடா தற்போது அமெரிக்காவுடன் சிறந்த வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது. இந்த முடிவு கனடாவின் சில அரசியல்வாதிகள் மற்றும் தொழிற்சங்க தலைவர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. யூனிஃபோர் தலைவர் லானா பெயின் இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பை மேலும் செயல்படுத்துகிறது என்று கூறியுள்ளார். அதேபோல் கன்சர்வேட்டிவ் கட்சியின் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே இதனை ஒரு சரணடைதல் என்று வர்ணித்துள்ளார். இந்த விமர்சனங்களுக்கு பதிலளித்த பிரதமர் கார்னி, அமெரிக்க விலக்குகளுக்கு பொருந்துவது வர்த்தக ஒப்பந்தத்தின் மறு ஆய்வு வசந்த காலத்தில் திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் கனடாவின் பொருளாதார நலன்களை பாதுகாப்பதற்கும் ராஜதந்திர உறவுகளை பேணுவதற்கும் ஒரு மூலோபாய நடவடிக்கையாகும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஒன்டாரியோவில் டக்ஃபோர்ட் அரசின் புதிய உத்தரவு ஒன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் இருந்து பணியாற்றி வந்த 1800க்கும் மேற்பட்ட ஒன்டாரியோ ஹெல்த் அட்கோம் ஊழியர்கள் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் 5 நாட்களும் கட்டாயமாக அலுவலகத்துக்கு வர வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களிடம் எந்தவித முன்னறிவிப்போ ஆலோசனையோ இன்றி இந்த ஹைபிரிட் வேலை முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய உத்தரவை செயல்படுத்துவதில் உள்ள முக்கிய சிக்கலாக போதுமான அலுவலக இடவசதி இல்லாததுதான். பல அலுவலகங்கள் ஏற்கனவே விற்கப்பட்டுவிட்ட நிலையில் தற்போதுள்ள இடமே போதுமானதாக இல்லை. ஊழியர்கள் டெஸ்க் ஹோட்டலிங் என்ற முறையில் ஒரு இருக்கையை பலரும் பகிர்ந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த தற்போதைய இடத்தை விட 2/3 பங்கு கூடுதல் இடம் தேவைப்படும் என்று கியூப் தொழிற்சங்கம் மதிப்பிட்டுள்ளது. இது வரி செலுத்துவோர் பணத்தை தவறாக நிர்வகித்து அதிக செலவினங்களுக்கு வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. கியூப் தொழிற்சங்கம் ஃபோர்ட் அரசாங்கத்திடம் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளது. முதலில் தற்போதுள்ள 3 நாட்கள் அலுவலகம் வரும் முறைக்கு போதுமான இடத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த புதிய கொள்கைக்காக ரியல் எஸ்டேட்டில் கூடுதல் பணம் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் ஊழியர்களுடன் கலந்தாலோசித்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான திட்டத்தை உருவாக்க வேண்டும் எனவும் கியூப் தொழிற்சங்கம் ஃபோர்ட் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. அல்பர்டா மாகாண அரசு இந்த இலையுதிர் காலத்தில் போடப்படும் கோவிட்-19 தடுப்பூசி கட்டணம் செலுத்த வேண்டியவர்களுக்கு அதன் விலை $100 நிர்ணயிக்கப்பட்டுள்ளதை இப்போது உறுதி செய்துள்ளது. மாகாணத்தின் 2 கட்ட தடுப்பூசி திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த விலை விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சிலருக்கு தடுப்பூசி இலவசமாகவும் மற்றவர்களுக்கு கட்டண அடிப்படையிலும் வழங்கப்படும். சுகாதார பணியாளர்கள், சில குறிப்பிட்ட முதியவர்கள் மற்றும் ஏற்கனவே மருத்துவ பிரச்சனைகள் உள்ளவர்கள் போன்ற தகுதியுள்ள நபர்களுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தடுப்பூசி இலவசமாக வழங்கப்படும். இவர்களுக்கான முன்பதிவுகள் அன்றிலிருந்து தொடங்கும். மற்ற அனைவருக்கும் அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு 3 வாரங்கள் கழித்து முன்பதிவுகள் தொடங்கும். அவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள $100 நிர்வாக கட்டணம் செலுத்த வேண்டும். பிரதமர் டேனியல் ஸ்மித்தின் அரசாங்கம் தடுப்பூசிக்கு மக்களிடம் கட்டணம் வசூலிப்பதாக விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. ஆனால் மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள மருந்துகள் வீணாவதை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை அவசியம் என்று பிரதமர் ஸ்மித் கூறுகின்றார். இதற்கிடையில் அண்டை மாகாணமான பிரிட்டிஷ் கொலம்பியாவின் அரசாங்கம் அல்பர்டாவில் இலவச தடுப்பூசிக்கு தகுதி பெறாதவர்கள் தங்கள் மாகாணத்துக்கு வந்து தடுப்பூசியை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது. நியூ பின்லாந்து மற்றும் லாப்டரோலில் உள்ள மவுண்டிஸ் காவல்துறையினர் சர்வதேச விமானம் ஒன்றில் நடந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஐக்கிய ராஜ்யத்தைச் சேர்ந்த 23 வயது பெண் ஒருவரை கைது செய்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை விமானத்தில் ஏற்பட்ட ஒரு கலவரம் காரணமாக அந்த விமானம் கனடாவின் கேண்டர் சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி விடப்பட்டது. விமானம் தரையிறங்கியதும் காவல்துறையினர் உடனடியாக விமானத்துக்கு விரைந்தனர். விமானத்தில் இருந்த சக பயணி ஒருவரையும் மற்றும் தன்னை கட்டுப்படுத்த முயன்ற விமான ஊழியர்களையும் அந்த பெண் தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட அந்த பெண்ணின் மீது 2 தாக்குதல் குற்றச்சாட்டுகளும் விமான ஊழியர்களின் கடமையை செய்ய விடாமல் தடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான நபரின் நிலை குறித்து அல்லது மேலதிக விவரங்களையோ காவல்துறையினர் வெளியிடவில்லை. அது மட்டுமல்லாது விமானம் திசை திருப்பப்படுவதற்கு முன்பு எங்கு சென்று கொண்டிருந்தது என்ற தகவலையும் அவர்கள் வழங்கவில்லை. வோன் நகரில் மசாஜ் நிபுணராக பணியாற்றி வந்த ஒருவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக யோர்க் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். சென்டர் வீதியில் அமைந்துள்ள வை பியூட்டி அண்ட் ஸ்பா என்ற நிலையத்தில் மசாஜ் சிகிச்சையின் போது பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக ஜூலை 5ஆம் தேதி பாதிக்கப்பட்ட ஒருவர் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை மேற்கொண்ட யோர்க் பிராந்திய போலீசார் வோன் நகரைச் சேர்ந்த 57 வயதான ரோஷல் ஜாக்கோப் என்பவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் கடந்த பல வருடங்களாக வேறொருவரின் பதிவு செய்யப்பட்ட மசாஜ் நிபுணர் உரிமத்தை பயன்படுத்தி அடையாள மோசடி செய்து வந்துள்ளதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
வேறு பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதால் மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் 1-866-876-5423 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் ரகசியமாக தகவல்களை வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் வின்சர் எசெக்ஸ் பகுதியில் ஓபியோய்டு அளவுக்கு அதிகமான பயன்பாடு, அதாவது ஓவர்டோஸ், கணிசமாக அதிகரித்துள்ளதாக ஓபியோய்டு மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டு அறிவிப்பு அமைப்பு கண்டறிந்துள்ளது. இதனையடுத்து வின்சர் எசெக்ஸ் ஹண்ட்ரட் சுகாதார பிரிவு ஒரு அவசர எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற தகவலின்படி ஆகஸ்ட் 10 முதல் ஆகஸ்ட் 16 வரையிலான காலப்பகுதியில் அவசர சிகிச்சை பிரிவுகளில் மொத்தம் 10 ஓபியோய்டு அளவுக்கு அதிகமான பயன்பாட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதில் 5 ஃபென்டனைல் என்ற சக்தி வாய்ந்த ஓபியோய்டு சம்பந்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அதிகரிப்பை தொடர்ந்து வின்சர் பிராந்திய மருத்துவமனை, Essex Windsor Erie Shores health care மற்றும் காவல்துறை சேவைகள் உள்ளிட்ட Windsor Essex community opioid and substance strategy அமைப்பின் பங்காளிகள் நிலையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மேலும் இந்த அதிகரிப்புக்கான காரணங்கள் குறித்தும் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார பிரிவு ஓபியோய்டு பயன்படுத்தும் நபர்களுக்கும் அவர்களை அறிந்தவர்களுக்கும் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது போதைப்பொருள் பயன்படுத்தும் போது எப்போதும் தனியாக இருப்பதை தவிர்க்கவும், முதலில் மிக குறைந்த அளவை முயற்சிக்கவும், நண்பருடன் சேர்ந்து பயன்படுத்தும் போது இருவரும் ஒரே நேரத்தில் பயன்படுத்துவதை தவிர்க்கவும், வெவ்வேறு வகையான போதைப் பொருட்களை ஒன்றாக கலப்பதை தவிர்க்க வேண்டும். உடல்நிலையில் ஏதேனும் அசௌகரியம் அல்லது விசித்திரமான மாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக 911 என்ற அவசர எண்ணை அழைக்கவும். ஓபியோய்டு அளவுக்கு அதிகமான பயன்பாட்டை தடுப்பதற்கும் அதன் விளைவுகளை எதிர்கொள்வதற்கும் நலோக்சன் என்ற மருந்தை எப்போதும் தயாராக வைத்திருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களுக்கு இடையேயான தொடர்புகள் அல்லது அதிகரிப்புக்கான காரணங்கள் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் வின்சர் எசெக்ஸ் கண்ட்ரி சுகாதார பிரிவை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கல்கரியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளம்பெண் ஒருவர் பிரபலமான ஆன்லைன் விளையாட்டுத் தளமான ரோப்ளாக்ஸை சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அதன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். தனது நண்பர்களும் தானும் இந்த தளத்தில் பலமுறை துன்புறுத்தலுக்கு ஆளானதாக அவர் கூறுகிறார். 8 வயதில் ரோப்ளாக்ஸில் இணைந்ததாக கூறும் அந்த பெண் தன்னை விட வயதில் மூத்த பயனர்கள் தன்னிடம் பாலியல் ரீதியான கருத்துக்களை தெரிவித்ததாகவும் போதைப் பொருட்களை பயன்படுத்தும்படி கூறியதாகவும் குறிப்பிடுகின்றார். மஷ்ரூம், ஆசிட், கொகைன் போன்ற போதைப் பொருட்களை பாவிக்குமாறு அவர்கள் கூறுவார்கள் என்கின்றார் அவர். இதுபோன்ற சம்பவங்கள் தனது 13வது வயதில் நடந்ததாக அவர் மேலும் தெரிவிக்கின்றார். மேலும் தன்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாகவும் இது டாக்ஸிங் என அழைக்கப்படுவதாகவும் அவர் கூறுகின்றார். இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான வெறுப்புணர்வுகளை தூண்டும் செய்திகள் தனக்கு வந்ததாகவும் தனது நண்பர் ஒருவருக்கும் இதேபோன்ற அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். எனது நண்பரின் பெற்றோருக்கு கொலை மிரட்டல் வந்ததால் அவர்கள் தமது தொலைபேசி இலக்கங்களை மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டதென்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த துன்புறுத்தல்கள் காரணமாக தனது நண்பர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றார். ரோப்ளாக்ஸில் ஏற்பட்ட துன்புறுத்தல்களால் தற்கொலை செய்து கொண்டவர்களை எனக்கு தெரியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விடயங்கள் குறித்து பேசிய கனடாவின் சிறுவர் பாதுகாப்பு மையத்தின் பிரதிநிதியான கமேலியா லேன் இதுபோன்ற விளையாட்டுகள் சிறுவர்களை இலக்காக கொண்டு சந்தைப்படுத்தப்படுகின்றன. எனவே இணையத்தில் சிறுவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களை தொடர்பு கொள்ள குற்றவாளிகள் முயற்சிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். ரோப்ளாக்ஸ் நிறுவனம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், பயனர்களை ஆபத்தில் சிக்க வைக்கும் செயல்களில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபட மாட்டோம் என கூறியுள்ளது. மேலும் எந்தவொரு முறைமையையும் முழுமையானது அல்ல என்றாலும் பயனர்களின் தனிப்பட்ட தகவல்கள், இணைப்புகள் மற்றும் படங்கள் பரிமாற்றப்படுவதை கட்டுப்படுத்துவது போன்ற கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை நாங்கள் செயல்படுத்தியுள்ளோம் எனவும் குறிப்பிட்டுள்ளது. ஆகவே பெற்றோர்கள் தம்முடைய குழந்தைகள் எது தொடர்பான ஆன்லைன் கேம்களில் தங்களது கவனத்தை ஈர்க்கின்றனர் என்பது தொடர்பாக அவர்களை கண்காணிக்குமாறும் அது தொடர்பாக அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்குமாறும் தற்போது கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உங்கள் பிள்ளைகளை அவதானத்துடன் கண்காணிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் விமான நிறுவனம் பயண நேரத்தை காலை அல்லது மாலை என்று குறிப்பிட தவறியதால் ஏற்பட்ட குளறுபடியால் 15 மணி நேரம் விமான நிலையத்தில் காத்திருந்த பெண்ணொருவர் விமான கட்டணத்தை திரும்பப் பெறக்கோரி தாக்கல் செய்த மனுவை பிரிட்டிஷ் கொலம்பியா சிவில் தீர்வு தீர்ப்பாயம் நிராகரித்தது. சூ எலன் எலிசபெத் ஆச்சிசன் என்கின்ற ஒரு பெண் பசிபிக் கோஸ்டல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திடமிருந்து $325 விமான கட்டணத்தை திரும்பப் பெறக்கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தார். ஏப்ரல் 18ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு பதிலாக ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு விமான நிறுவனம் தவறுதலாக விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்ததால் அந்த பெண் 15 மணி நேரம் விமான நிலையத்தில் காத்திருக்க நேரிட்டது. தொலைபேசி வாயிலாக விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்தபோது அழைத்த நாளான ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு முன்பதிவு செய்திருந்தது தெரியவந்தது. ஆனால் விமான நிறுவனம் காலை அல்லது மாலை என்பதை குறிப்பிட தவறியதாகவும் அதனால் தனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டதாகவும் அந்த பெண் தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சிவில் தீர்வு தீர்ப்பாயம் விமான நிறுவனம் தனது கடமையிலிருந்து தவறியதை ஒப்புக்கொண்டது. இருப்பினும் முன்பதிவு செய்த பிறகு அனுப்பப்பட்ட மின்னஞ்சல் உறுதிப்படுத்தலில் விமானம் புறப்படும் நேரம் 6:30 என்றும் சரியான தேதி குறிப்பிடப்பட்டிருந்ததை அந்த பெண் கவனிக்க தவறியதால் இந்த தவறுக்கு அவரும் ஒரு காரணம் என்று தீர்ப்பாயம் கூறியது. இதன் காரணமாக அந்த பெண்ணின் நஷ்ட ஈடு கோரிக்கையை தீர்ப்பாயம் நிராகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் குறைந்த மதிப்புள்ள பொருட்கள் மீதான வரி விலக்கு முறையை நீக்கியுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பு கனடாவின் சிறு வணிக உரிமையாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை 800 அமெரிக்க டாலருக்கும் குறைவான மதிப்புள்ள பொருட்களை கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரிகள் அல்லது கட்டணங்கள் இன்றி அனுப்ப முடிந்தது. இந்த விலக்கு குறிப்பாக இணையம் மூலம் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யும் பல சிறு வணிகங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. ஆனால் இந்த விலக்கு இப்போது நீக்கப்பட்டுள்ளதால் கனடா போஸ்ட் வழியாக அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பொருட்களுக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் பல சிறு வணிகங்கள் தங்கள் பொருட்களின் விலையை உயர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளன. இது அமெரிக்க வாடிக்கையாளர்களை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தி விண்டேஜ் கிரியேட் என்ற பழைய பொருளை விற்கும் கடையின் உரிமையாளர் டேவ் பெல்கி தனது விற்பனையில் 60% அமெரிக்க வாடிக்கையாளர்களை நம்பியே உள்ளது என்கின்றார். பழைய தொலைபேசிகள், தட்டச்சு பொறிகள் போன்ற பொருட்களுக்கு இப்போது வரி செலுத்த வேண்டியிருப்பதால் வியாபாரம் பெரிதும் பாதிக்கப்படும் என அவர் கவலை தெரிவிக்கின்றார். மேலும் எட்ஸி போன்ற ஆன்லைன் விற்பனை தளங்கள் கனடா தபால் மூலம் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பொருட்களுக்கான ஷிப்பிங் லேபிள்களை அச்சிடுவதை நிறுத்துவதாக அறிவித்துள்ளன. காரணம், கனடா தபால் நிறுவனத்தால் இந்த புதிய வரிகளை கையாள முடியவில்லை. இதனால் வணிகர்கள் ஃபெடெக்ஸ் அல்லது UPS போன்ற அதிக கட்டணம் வசூலிக்கும் நிறுவனங்களை நாட வேண்டியுள்ளது. இந்த நிறுவனங்கள் வரிக்கு மேல் தரகு கட்டணத்தையும் வசூலிக்கின்றன. கனேடிய சுயாதீன வர்த்தக சம்மேளனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த புதிய மாற்றத்தால் கனடாவில் உள்ள 1/3 சிறு வணிகங்கள் பாதிக்கப்படும். மேலும் வர்த்தக போர் காரணமாக 40% சிறு வணிகங்கள் ஒரு வருடத்துக்குள் மூடப்படும் அபாயம் இருப்பதாகவும் அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. இந்த புதிய வரி விதிப்பிலிருந்து CUSMA ஒப்பந்தத்தின் கீழ் வரும் பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் பலதரப்பட்ட பொருட்களை விற்கும் சிறு வணிகங்களுக்கு இது ஒரு பெரும் சவாலாகவே உள்ளது. பாதிக்கப்பட்ட வணிகங்களுக்கு உதவுவதற்காக கனடா அரசு அமெரிக்க பொருட்கள் மீது விதித்துள்ள எதிர் வரிகள் மூலம் கிடைக்கும் பணத்தை பயன்படுத்த வேண்டும் என்று CFIB கோரிக்கை விடுத்துள்ளது. நியூயார்க் ட்ரூவேயில் சுற்றுலா பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து வெள்ளிக்கிழமை மதியம் நிகழ்ந்துள்ளது. நயாகரா நீர்வீழ்ச்சியில் இருந்து நியூயார்க் நகரத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த இந்த பேருந்தில் இந்திய, சீன மற்றும் பிலிப்பைன்ஸ் இனத்தைச் சேர்ந்த பயணிகள் பிரதானமாக பயணித்துள்ளனர். விபத்தில் 5 வயது வந்த பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக மாநில காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் காயமடைந்த பலர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் தலைக்காயங்கள் முதல் கை கால் முறிவுகள் வரை காயங்கள் பதிவாகியுள்ளன. இருப்பினும் மற்ற காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தை தொடர்ந்து த்ரூவேயின் முக்கிய பகுதி மூடப்பட்டது. மீட்பு பணிகளுக்காக ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பிராந்தியத்தில் உள்ள மருத்துவமனைகளில் 40க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தை தொடர்ந்து மாநில காவல்துறை மற்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் ஆகியவை விசாரணையை தொடங்கியுள்ளன. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.